புவியெங்கும் நிறைந்துள்ள ரிஷபராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நமது இந்த ரிஷபம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமான ரிஷபராசி பலன்களை மட்டும் வழங்கி வருகிறோம். நமது ரிஷபராசி நண்பர்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். இதுவே எங்களுக்கு ஒரு சிறந்த ஊக்கத்தினை அளிக்கும். இன்றைய ரிஷபராசி கிரக பலன்களை காணலாம். இன்றைய தினம் இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை. இன்றைய தினம் நம்ம ரிஷபராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதியை குரு பார்த்து கொண்டிருக்கிறது. இரண்டு, நான்கு, ஆறு ஆகிய வீடுகளை இப்பொழுது குரு பார்த்து கொண்டுள்ளது. ராசி அதிபதி சுக்கிரனும் புதனும் இடமாற்றம் பெற்று பரிவர்த்தனை யோகம் பெற்றுள்ளது. சுக்கிர பகவான் தனவரவு ஸ்தானத்தில் உள்ளார். ஒன்பதாம் இடத்திலே பாக்கியஸ்தானாதிபதியாகிய சனி வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ளார். இன்றைய தினம் மருத்துவத்துறையில் உள்ள பணிபுரியும் வேலையாட்கள் மற்றும் மருத்துவர்கள் அனைவருமே இன்று புகழை பெறக்கூடிய நல்ல நாளாக உள்ளது. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில் நீங்கள் ஜொலிக்கப் போகும் நாளாக உள்ளது. முக்கியமான நல்ல விஷயங்கள் அனைத்துமே இன்று நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறக்கூடிய ஒரு படிக்கல்லாக, ஒரு படி மேலே செல்லக்கூடிய நாளாக இன்று இருக்கும். பெண்களுக்கு இன்று மதிப்பும் மரியாதையும் மிகவும் கிடைக்கப்பெறும் நாளாக இருக்கும். உங்களது புத்திசாலித்தனமான செயல்பாடுகளாலே உங்களுக்கு இன்று புகழ்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். உங்களது வயதுக்கும் திறமைக்கும் ஏற்றவாறு இன்று உங்களுக்கு பல நன்மைகள் நடைபெறும் நாள். உங்களது வியாபாரத்தில் நீங்கள் என்னென்ன லாபங்கள் கிடைக்கும் என்று எதிர்பார்த்து கணக்கு செய்தீர்களோ அனைத்தும் இன்று கிடைத்து உங்களுக்கு மனமகிழ்ச்சியையும் நிறைவையும் தரும் நாள். எனினும் இன்றைய தினம் நீங்கள் ஆரோக்கியத்தில் ஏதாவது சிறு குறைபாடுகள் ஏற்பட்டாலும் அதை அலட்சியமின்றி அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து செயல்பட்டு அதனை சரி செய்து கொள்ள வேண்டிய முக்கியமான நாளாக உள்ளது. அடுத்து நமது ரிஷபராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். கிருத்திகை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இன்று நீங்கள் வம்புக்கு செல்லாமல் இருந்தாலும் உங்களை தேடி வம்புகள் உங்கள் வீட்டிற்கே வரும் நாளாக இருக்கும். நீங்கள் சற்று பொறுமை காத்து அதை விட்டு விலகி வந்து விடுவது விலகி விடுவது நல்லது. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களது உடல் நலனில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்று. நீண்ட நாட்களாக வேலையின்றி தவிப்பவர்கள், புதிதாக வேலை தேடுபவர்கள் அனைவருக்கும் இன்று ஒரு நல்ல வேலைகள் கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு தென்படுகிறது. மிருக சீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களது சக ஊழியர்களுடன் அலுவலகத்தில் நீங்கள் பகைமையை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம், அனுசரித்து செல்லுங்கள். இது தவிர உங்களது இளைய சகோதரர் அவர்களின் உடல் நலனில் நீங்கள் இன்று அதிக அக்கறை காட்ட வேண்டும். இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமாக்க நீங்கள் பின் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஆறு. நன்றி நண்பர்களே. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு சிறந்த ஊக்கமாக அமையும். Thank you friends, have a wonderful day.